முதல்ல வந்து game changer வந்து பேன் இண்டியா படம் கிடையாது. கேம் சேஞ்சரே என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்வன் படத்தினுடைய ஒரு சாயல் இந்த படத்தில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த படம் கார்த்திக் சுப்பராஜோடைய கதை, அதை வாங்கியிருக்கார் shankar. இது வாங்கியிருக்கே வேண்டாம் என்ன கேட்டால். ஏன்னா அவரே முதல்வனை மறுபடியும் எடுத்திருந்தாருன்னா, கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து எடுத்திருந்தாருன்னா அது கேம் சேஞ்சராக வந்திருக்கும். இப்போ கார்த்திக் சுப்புராஜ் பாருங்க, சங்கரையே பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரி shankar படத்தையே அவர் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. இன்னும் shankar வந்து கண்டென்ட்ல அப்டேட் ஆகாமல் இருக்காரு. ஓல்டு ஃபார்முலாலேருந்து வெளில வந்து மறுபடியும் வந்து அவருடைய கோல்டு ஃபார்முலாவை பிடிக்கணும். எந்த தயாரிப்பாளர் வேள்பாரி எடுக்கணும்னா ஆயிரம் கோடிக்கு மேலே பட்ஜெட் வேணும் மூணு பார்ட்டையும் தயாரிக்கிறதுக்கு. அப்படி ஒரு தயாரிப்பாளர் இப்படி யார் இருக்கு? அவர் நிறைய சின்ன தயாரிப்பாளர்கள் எல்லாரையும் புதுசாக வாய்ப்பு கேட்டு வர டைரக்டர்ஸ் எல்லாரையும் காக்க வச்சு நான் இந்த பண்ணுறேன் அந்த பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்றதை பெரிய லெவலில் வர விடாமல் அவருடைய பிளானிங்னால ஓச்சு விட்டுருக்காரு. எல்லாரையும் காலி பண்ணுற ஒன்னையே காலி பண்ணுறதுக்கு நான் ஒருத்தன் வரேன்டா, ஐ படம் வருது கதற விடுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தை எடுத்து ஆஸ்கார் ஃபிலிம்ஸுங்கிற நிறுவனத்தையே க்ளோஸ் பண்ணிட்டார். சிக்கல் லைக்கா வந்து இப்போ சிக்கலில் இருக்காங்க. தொண்ணூறு சதவீதம் ஆள் குறைப்பு பண்ணிட்டாங்க லண்டனில். நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸை கொண்டு போய் முதல்ல முடிச்சு விட்டீங்க, அப்புறம் என்ஆர்ஐஸை முடிச்சிங்க, அடுத்து இப்போ கார்பரேட்ஸையும் முடிச்சிட்டிங்கன்னா தயாரிப்பாளர் இல்லைன்னா நீங்கள்லாம் எப்படி படம் எடுப்பீங்க?
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு ஆஸ்கார் மூவிஸ் திரு balaji Prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இந்த பொங்கலை பொறுத்த வரைக்கும் ஒரு வைடு ரிலீஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து game changer வந்து நிற்கிது. shankar அவர்களுடைய இயக்கத்தில் ஒரு பேன் இண்டியா ஃபிலிமாக தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு ரிப்போர்ட் வந்து ஒரு மிக்சடான ஒரு ரிப்போர்ட்டாக தான் இருக்குது. அதாவது வந்து shankar வந்து கம்பேக் வந்துட்டாரா இல்லை மறுபடியும் கோ பேக்கே வந்து கொடுத்துட்டோமா என்ன அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஆந்திராவில் ரிப்போர்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. கலெக்ஷனாக பார்க்கும்போது ஒன் எயிட்டி சிக்ஸ் க்ரோஸ் அப்படின்ட்டு ப்ரொடக்ஷனே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் எல்லாத்தையும் தாண்டி shankar படத்துக்குன்னு ஒரு விமர்சனம் வந்து இருக்கும்ல, அதை பார்க்கும்போது இது வந்து shankar வந்து மறுபடியுமே வந்து ஒரு பழைய நிலைமையில தான் இருக்காரு, ஒரு ஃபார்வர்டுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
ஆமாம்,
நிறைய பேர் வந்து ரைட்டிங்கை தான் வந்து குறை சொல்லியிருக்காங்க. எங்கே சார் shankar வந்து சறுக்குறாரு?
முதல்ல வந்து game changer வந்து பேன் இண்டியா படம் கிடையாது. அது ஒரு தெலுங்கு படம், தமிழில் டப்பாய் வந்திருக்கு. முதல்ல இந்த படத்துக்கு தமிழ் ஆடியன்ஸ் கிட்ட, அதாவது ராம் சரணுக்கு இந்த படத்தில் வந்து பெரிய வரவேற்பு இருக்குமா அப்படின்னா அது கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா தமிழ் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் ram charan வந்து ஒரு தெலுங்கு நடிகர். அதுவும் இல்லாமல் இப்போ அல்லு அர்ஜுன் வச்சுக்கோங்க, இப்போ வந்து மகேஷ் பாபுன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஒரு தமிழ் ஆடியன்ஸும் இருக்காங்க. ராம் சரணுக்கு தமிழ் ஆடியன்ஸ் இன்னும் ஃபார்ம் ஆகலை, அதுதான் உண்மை.
வழக்கமான shankar படம் game changer அப்படி தான் பேசுகிறாங்க நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். shankar வந்து இன்னும் நிறைய அப்டேட் ஆக வேண்டியிருக்கு. புது புது விஷயங்களை வந்து சொல்லலாம். நிறைய சினிமா ரொம்ப டெக்னிக்கலாக வளர்ந்துருச்சு. shankar வந்து டெக்னிக்கலாக நல்ல எப்போவுமே அப்டேட் ஆன ஒரு டேரக்டர், நல்ல ஸ்கில் உள்ள டேரக்டர். அதில் ஒன்றும் நம்ம குறை சொல்ல முடியாது. அதாவது வந்து முதல்ல ஜென்டில்மேன், அப்புறம் இந்தியன், அப்புறம் காதலன், அப்புறம் முதல்வன், இப்படி படங்கள் வேறு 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 டைப்பு ஜீன்ஸு இப்படி படங்கள் கொடுத்துட்டு இருந்த shankar வெரைட்டிஸ் இருந்துச்சு shankar படங்களில். இப்போ வந்து வெரைட்டிஸ் கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இந்த கேம் சேஞ்சரே என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்வன் படத்தினுடைய ஒரு சாயல் இந்த படத்தில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த படம் கார்த்திக் சுப்பராஜோடைய கதை, அதை வாங்கியிருக்கார் shankar. இது வாங்கியிருக்கே வேண்டாம் என்ன கேட்டால். ஏன்னா அவரே முதல்வனை மறுபடியும் எடுத்திருந்தாருன்னா, கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து எடுத்திருந்தாருன்னா அது கேம் சேஞ்சராக வந்திருக்கும். அது கார்த்திக் சுப்புராஜுக்கு வேறு ஒரு பெரிய தொகை கொடுத்துருப்பாங்க. எப்படி வந்து அதாவது பாருங்க, கார்த்திக் சுப்புராஜ் பாருங்கள், சங்கரையே பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரி shankar படத்தையே அவர் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. அதை நம்ம என்ன சொல்கிறது, shankar வந்து கதை பஞ்சம் வந்துருச்சுன்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறல சொல்கிற சொல்ல தெரில. ஏன்னா shankar வந்து முதல்ல அவரோட கதையே எடுப்பார். சங்கருக்கு கூட வந்து சுஜாதா அப்படிங்கிற பெரிய ஆளுமை இருந்தார். அவர் வந்து சங்கருடைய படங்கள் எல்லாமே வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், அதாவது ஒரு பெரிய வலிய சக்தி ஒன்று சங்கர்கிட்ட இருந்துச்சு. கொஞ்ச நாளாகவே அது மிஸ் ஆயிடுச்சு. அந்த அதனால் இந்த தடுமாற்றமா அப்படின்னு எனக்கு சரியாக சொல்ல தெரில. ஆனால் அதுவும் ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க சங்கருடைய சரிவை பொறுத்த வரைக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா சார், இந்த ரோடை வெள்ளை அடிக்கிறது, அப்புறம் வந்து பெரிய தொப்பையோடு இருப்பாங்க அவங்க, அவங்க தொ வயிறெல்லாம் பெயிண்ட் அடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பானையை பெயிண்ட் அடிக்கிறது, அப்புறம் வந்து மலையை பெயிண்ட் அடிக்கிறது, அப்புறம் இந்த மாதிரி பஸ்ஸு பெயிண்ட் அடிக்கிறது, லாரி பெயிண்ட் அடிக்கிறது. நீங்கள் பெயிண்ட் அடிக்கிறத ஒரு ஒரு தடவை காட்டும் போது அடடா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காரு பாருங்கள், ஒரு இரநூறு லாரி பெயிண்ட் அடித்து போகுது, இரநூறு பஸ்ஸு வேறு வேறு பெயிண்ட் அடிச்சு போகுது, மலையவே பெயிண்ட் அடிச்சு விட்டுருக்காரு, இப்படிலாம் பார்த்தாங்க ஆடியன்ஸ். இல்லைன்னு சொல்ல திருப்பி திருப்பி நீங்கள் அதே ரிப்பீட் பண்ணீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ஆடியன்ஸ் கிட்ட வந்து என்ன சொல்கிறது, ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டு. எந்த இடத்துக்கும் ஒரு ஒரு கிரியேட்டர் வந்து சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு ஒரு பீரியடில் வருவார். அந்த நேரத்தில் சுதாரித்து அவங்க மறுபடியும் நிற்கணும். சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ சுந்தர்சி எடுத்துக்கோங்க. அவர் வந்து முதல்ல சின்ன சின்ன படங்கள் நிறைய படங்கள் கொடுத்தாரு, பரபரப்பாக இருந்தார். உள்ளத்தை லலிதா அது இது மேட்டுக்குடி எல்லாம் கொடுக்கும்போது அதுக்கப்புறம் நடிக்க ஆரம்பித்தார்.
மேட்டுக்குடி.
அப்புறம் சின்ன திருப்பி இயக்கத்துக்கு வரும்போது ஒரு சின்ன சேச்சுரேஷன் பாயிண்ட் வந்துச்சு. ஆனால் இது எப்படி ட்ராவல் பண்ணுறது இப்படி, ஏன்னா அருணாச்சலம் பண்ணவர், அன்பே சிவம் பண்ணவர், எப்படி ட்ராவல் பண்ணணும்னு ஒரு பாயிண்ட் வரும்போது அவருக்குன்னு ஒரு ஃபார்முலா பிடிச்சிட்டார். கரெக்டாக ஒரு காமெடி ஃபார்முலா, இது இப்படி போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி தன்னை வந்து அதாவது வந்து டெக்னிக்கலி அப்டேட் பண்ணிட்டாரான்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து என்ன மக்கள் விரும்புகிறாங்கிறது ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிக்கிட்டே வர ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் இன்னைக்கு கூட பாருங்கள், சுந்தர்சி வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் டைரக்டராகவே இருக்கார். இப்போ சங்கரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா டெக்னிக்கலி வெல் அட்வான்ஸ்டு டைரக்டர், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. தமிழ் சினிமாவுடைய ஒரு ப்ரைடு shankar அப்படி தான் சொல்லணும். ஏன்னா தமிழ் சினிமா shankar shankar வந்த காலத்தில் இவ்வளோ டெக்னிக்கலாக யாரும் படம் பண்ணலை, அது பெரிய விஷயம் shankar பொறுத்த வரைக்கும்.
என்னுடைய ஒரு விஷயம் என்னன்னா, இன்னும் shankar வந்து கண்டென்ட்ல அப்டேட் ஆகாமல் இருக்காரு. கண்டென்ட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ஹெவியாகவும் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த படங்கள் போகும். கண்டென்ட்டோட சேர்ந்து கொடுக்கக்கூடிய கொடுக்குற பிரம்மாண்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது வேற மாதிரி ரீச் ஆகும். அதுவும் இல்லாமல் அந்த பிரம்மாண்டத்திலேயே புதுசு புதுசாக ஏதாவது திங்க் பண்ணணும். ஏற்கனவே பண்ண விஷயங்கள் பாட்டில் இந்த படத்துக்கு கூட game changer கூட ஒரு அறுபது எழுபது கோடி அஞ்சு சாங்க்கு யூஸ் பண்ணியிருக்கதா அது தெரியல, யூஸ் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க.
எழுபத்தஞ்சு கோடி.
அது வந்து நம்ம எப்படி சொல்கிறது, அவ்வளோ பொருட்செலவில் எடுத்த பாட்டு ஏதோ ஜருகண்டி ஜருகண்டின்னு ஒரு பாட்டு மட்டும்தான் நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. தமன் மியூசிக்காக அந்த படத்தில் அவர் வந்து சாங்.
ஆமாம் ஆமாம்,
இன்னொரு விஷயம் இந்த இடத்துல பேசணும் என்னென்னா, ஷங்கரோடைய எல்லா படங்கள் பாட்டையும் பாருங்கள். முதல்வன் பாட்டை பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து இந்தியன் பாட்டை பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து காதலன் பாட்டை பாருங்கள், பாய்ஸில் சாங்ஸை பாருங்கள், எல்லா பாட்டுமே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு பாட்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அஞ்சு சாங்னா அஞ்சு சாங்கும் சூப்பர் ஹிட் அடிக்கும். இப்போ இந்தியனே எடுத்துக்கங்க, எந்த சாங் சூப்பர் ஹிட் அடிச்சிச்சு? ஒரே ஒரு பாட்டு இருந்துச்சு, அதாவது வந்து தாத்தா வராரு கதற விட போறாரு.
பரவாயில்ல,
இந்த சாங் வந்து பாருங்க எவ்வளவு அமச்சூரா இருக்கு பாருங்க. இவ்வளவு மெச்சூர் டைரக்டர் கமலஹாசன் ஒரு மெச்சூர்டு ஆர்டிஸ்ட்டு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி ஒரு சாங் அந்த படத்தில் வைக்கிறாங்க. அப்போ எவ்வளோ மெச்சூரிட்டி இல்லாமல் அந்த சாங் இருக்குது. அதை வந்து பப்ளிக் எப்படி ட்ரால் பண்ணாங்க பாருங்க, எல்லாத்துலேயும் போட ஆரம்பிச்சிட்டாங்க இந்தியன் தாத்தா அந்த அந்த சாங்கை. அனிருத் அந்த சாங்கை போட்டிருக்காரு. அனிருத் அது வந்து சின்ன பையன், யங்ஸ்டரு, அவங்க இவ்வளோ பெரிய டேரக்டரு ஆர்டிஸ்டே கேட்கும்போது அவர் என்ன செய்வார், மியூசிக் போட்டு கொடுத்துருப்பாரு. அவர் அனிருத்தை நம்ம குறை சொல்ல முடியாது. இந்த மாதிரி இல்லாமல் அந்த எவ்வளோ விஷயங்கள் இருக்குது சார். இன்னும் அப்டேட் பண்ணி கண்டென்ட் வைஸ் நான் சொல்கிறது, அப்டேட் பண்ணி நிறைய பண்ணுறதுக்கு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. உட்காந்து நல்ல நல்ல ஆளுங்க கூட இருக்காங்க, அதாவது நல்ல நாலேஜபிள் பர்சன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. உதாரணம் சுஜாதா மாதிரி. இப்போ சுஜா சுஜாதா இல்லை இப்போ. அப்படி இருக்கும்போது நம்ம வேற நல்ல ஆளுங்களாம் இருக்காங்க. ஒருத்தர் இல்லைங்கிறதுனால இன்னொருத்தர் அடுத்த ஆள் இல்லைன்னு கிடையாது. அவருக்கு அதுக்கேற்ற ஆளை தேடணும். இப்போ இந்த படத்தில் வந்து கேம் சேஞ்சரில் சு வெங்கடேசன் அந்த எழுத்தாளர் கூட ஜாயின் பண்ணி கூட ஒர்க் பண்ணியிருக்கிறார் போல, டைலாக்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கிறார் போல தெரியுது. பட் இருந்தாலும் shankar வந்து என்ன சொல்கிறது, ஓல்டு ஃபார்முலாலேருந்து வெளில வந்து மறுபடியும் வந்து அவருடைய கோல்டு ஃபார்முலாவை பிடிக்கணும். அப்போ தான் அவருடைய சக்ஸஸ் மறுபடியும் தொடரும். இந்த படம் அதாவது இந்தியன் டூ ஜே தோத்துருச்சு. இப்போ கேம் சேஞ்சரோடைய ரிப்போர்ட் வந்து பரவலாக கொஞ்சம் அப்படி இப்படி தான் பேசுகிறாங்க.
டீசென்ட்.
ஆனால் வந்து shankar மறுபடியும் அதாவது ஒரு பெரிய படம் மறுபடியும் பார்க்க, அதாவது முதல்வன் வந்தப்போ எப்படி பார்த்தாங்க, ஜென்டில்மேன் வந்தப்போ எப்படி பார்த்தாங்க, காதலன் வந்தப்போ எப்படி பார்த்தாங்க, அந்த மாதிரி ஒரு பார்வை shankar மேலே மறுபடியும் உள்ற மாதிரி படம் எடுக்கணும்னா shankar வந்து கண்டென்ட் வைஸாக ரொம்ப அப்டேட் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ நெசசிட்டி அது.
ஓகே, சுஜாதா இல்லாதது பிரச்சனையா?
நான் சொன்னேனே, சுஜாதா இல்லாத பிரச்சனைங்கிறது உண்மை, உண்மையாக இருக்கலாம். ஆனால் சுஜாதா இல்லைங்கிறதுக்காண்டி எல்லாமே வேற ஆல்டர்னேட்டிவ் ஆளுங்களே இல்லைன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அன்னைக்கு அவர் பெரிய ஜீனியஸ். சுஜாதா பொறுத்த வரைக்கும் ஹீஸ் ஜீனியஸ், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது வந்து என்ன சொல்றது, இயற்கை இன்னைக்கு அவர் இல்லை, அப்போ ஆல்டர்னேட்டிவாக ஒரு ஆள் அவருக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க. அவரை ஈடுகட்டுற மாதிரி ஆள் இல்லாட்ட கூட அவருடைய நாலேஜோட, அதே பர்சனாலிட்டியோட, அதே ஸ்கில்லோட வேற ஆளுங்க இருப்பாங்க. அவங்கள நம்ம தேடணும்.
ஓகே. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ ஷங்கரை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து இந்தியன் டூ வந்து பெரிய லெவலுக்கு எதிர்பார்த்தோம், மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து போயிடுச்சு. game changer தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு டீசெண்டான ஒரு ரிப்போர்ட்டாக வந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்து வந்து அவர் தொடப்போகிற ஒரு சப்ஜெக்ட் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார், இந்தியன் த்ரீ வந்து நடுவில் இருந்தாலும் அடுத்து அவர் தொடப்போகிற சப்ஜெக்ட் அப்படிங்கிறது வந்து வேல்பாரி அப்படிங்கிற மாதிரி அவரே வந்து ஓப்பனாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அப்படிங்கிறப்போ அந்த படத்துலையுமே ரைட்டிங் ரொம்ப முக்கியம் இல்லை. சு வெங்கடேசனுடைய புக்கை தழுவி தான் அந்த படம் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதுலேயுமே மிஸ் ஆனால் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு தானே போகும்
வேல்பாரியை வந்து மூணு பார்ட் எடுக்கணும் அப்படின்னு shankar சொல்லியிருக்காரு. மூணு பார்ட்டாக எடுக்கணும் அப்படின்னு shankar சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு என்னுடைய கேள்வி, நீங்கள் வந்து எல்லா ப்ரொடியூசர்ஸையும், shankar சாரை மட்டும் சொல்ல வரல நான், இப்போ எங்கே தயாரிப்பாளர்கள் இருக்காங்க? எந்த தயாரிப்பாளர் வேல்பாரி வேல்பாரி எடுக்கணும்னா ஆயிரம் கோடிக்கு மேலே பட்ஜெட் வேணும் மூணு பார்ட்டையும் தயாரிக்கிறதுக்கு. அப்படி ஒரு தயாரிப்பாளர் இப்போ யார் இருக்கா? நான் வந்து shankar சாரை மட்டும் இப்போ குறை சொல்லலை, நான் ஜென்ரலாக டோட்டலி ஆல் the directors நான் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
தமிழில்.
இந்த மாதிரி பெரிய பிரம்மாண்டங்கிற பேரில் படங்கள் எடுக்கிற இயக்குநர்களை, பிரம்மாண்டங்கள்ன்ற பேரில் நடிக்கிற த நடிகர்களையும் நான் குறை சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம குஞ்சுமோன் மாதிரி ப்ரொடியூசர் இருந்தார், பிரம்மாண்ட தயாரிப்பாளர் இருந்தார், ஏஎம் ரத்னம் இருந்தார், ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்தர் இருந்தாங்க. இந்த மாதிரி இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸ் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு கார்ப்பரேட்டோ இல்லை என்ஆர்ஐலேருந்தோ வந்தவங்க கிடையாது. இவங்கெல்லாம் எப்படின்னா சினிமா தொழிலில் சினிமாவை ஆரம்பத்துலேருந்து அடித்தளத்துலேருந்து கற்றுக்கிட்டு வந்த ப்ரொடியூசர்ஸ். இந்த ப்ரொடியூசர்ஸ்லாம், இந்த இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸ்லாம் முதல்ல நீங்கள் காலி பண்ணிட்டீங்க. இப்போ வந்து குஞ்சுமோன் இல்லை, புரியுதா உங்களுக்கு? ஏஎம் ரத்னம் இல்லை, இப்போ வந்து ஆஸ்கார் ரவிச்சந்திரன் இல்லை. இப்படி இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே போயிட்டாங்க. நான் சொல்கிறது பெரிய ப்ரொடியூசர்ஸ். இன்னொரு பக்கம் பேசுவோம். ஆஸ்கார் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் அவர் நிறைய சின்ன தயாரிப்பாளர்கள் எல்லாரையும், அதே மாதிரி நிறைய புதுசாக வாய்ப்பு கேட்டு வர டைரக்டர்ஸ் எல்லாரையும் காக்க வச்சு நான் இந்த பண்ணுறேன், அந்த பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன்றது அவருடைய கேரக்டர். ஆஸ்கார் ரவியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேரை வந்து அவர் வந்து சினிமாவில் வந்து பெரிய லெவலில் வர விடாமல் அவருடைய பிளானிங்னால ஓச்சு விட்டுருக்காரு. ஓகேவா? இப்போ shankar வந்து ஒரு ஐ படத்தை எடுத்து, அதாவது எல்லாரையும் காலி பண்ணுற ஒன்னே காலி பண்ணுறதுக்கு நான் ஒருத்தன் வரேன்டா, ஐ படம் வருது கதற விடுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தை எடுத்து ஆஸ்கார் ஃபிலிம்ஸுங்கிற நிறுவனத்தையே க்ளோஸ் பண்ணிட்டார். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி எல்லா நிறுவனமும் க்ளோஸ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் என்ஆர்ஐ ப்ரொடியூசர்ஸ்க்கு ட்ராவல் பண்ணுறாங்க. அடுத்து யார் வந்து ஃபாரின்லேருந்து சம்பாதிக்கிறாங்க, ஒரு ஒரு நாற்பது கோடி வச்சுருக்கவங்க, ஐம்பது கோடி வச்சுருக்கவங்க, இப்படி ட்ராவல் பண்ணி அவங்கள ட்ராப் பண்ணி பிடிக்கிறாங்க கரெக்டாக. சரி இவங்க கரெக்டு, அவங்க கரெக்டுன்னு அவங்கள கூப்பிட்டு வந்து இதே மாதிரி பிரம்மாண்டங்கள்ன்ற பேரில் வந்து நினைக்கிறதெல்லாம் எடுக்கிறீங்க. சார் வெற்றி அடைஞ்சாதான் சார் அந்த ப்ரொடியூசருக்கு காசு வரும். ப்ரொடியூசர் காசு வரலைன்னா தொடர்ந்து எப்படி நீங்கள் வெற்றி அடைய முடியும்? நீங்கள் ஒரு தயாரிப்பாளர் இல்லாமல் ஒரு இயக்குனர் படம் எடுக்க முடியுமா? இப்போ நான் கேட்குறேன், வேல்பாரி மூணு பார்ட்டு shankar துணிஞ்சு எடுப்பாரா?
அதான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
எடுப்பாருங்க, டைரக்டர் எடுப்பார். யார் தயாரிப்பாளர்? தயாரிப்பாளர் இல்லாம சங்கரே தயாரிப்பாளர் எடுப்பாரா? நான் கேட்கிறேன்.
அப்படி சொல்கிறீங்க.
ஆ, சங்கரே தயாரிப்பாளர் எடுப்பாரா? ஆயிரம் கோடி ரூபா மேல இன்வெஸ்ட் பண்றதுக்கு shankar ரெடியா? அப்ப நீங்க எதுக்கு தயாரிப்பாளர் தேடுறீங்க? தயாரிப்பாளர் நல்லா இருந்தா தானே அடுத்து உங்களுக்கு தயாரிப்பாளர் கிடைப்பாரு. தயாரிப்பாளரை நீங்க எல்லாரையுமே வந்து நீங்க நல்லா இருக்க விடாம பண்ணீங்கன்னா, பிரம்மாண்டங்கிற பேர்ல எடுக்கிறதெல்லாம் எடுக்கிறீங்க, என்னென்னமோ செலவு பண்றீங்க, அதனோட ரிட்டர்ன்ஸ் என்ன? நீங்க வந்து ஐநூறு கோடி ஒரு படத்துக்கு போடுறீங்க, வந்து ஒரு முந்நூறு கோடி வருதுன்னு வச்சுக்கோங்க, இரநூறு கோடி ஒவ்வொரு படத்துக்கும் லாஸ் பண்ணீங்கன்னா எங்க போவான் தயாரிப்பாளர்? நீங்க வந்து என்ஆர்ஐ கூப்பிட்டு வந்தீங்க, என்ஆர்ஐ வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்தாங்க, என்ஆர்ஐ ப்ரொடியூசர்ஸ் என்ஆர்ஐ ப்ரொடியூசர்ஸ் ஏன்னா இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸ் இல்லை, காலி பண்ணிட்டீங்க. என்ஆர்ஐ ப்ரொடியூசர்ஸ் கூப்பிட்டு வந்து என்ஆர்ஐ ப்ரொடியூசர்ஸ் என்ஆர்ஐ ப்ரொடியூசர்ஸ்னு ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணீங்க. அந்த காலமும் முடிஞ்சிருச்சு. என்ஆர்ஐ ப்ரொடியூசர்ஸ்லாம் ஓடி போயிட்டாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்க. தமிழ் சினிமா பார்த்தாலே பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் எங்கே போனீங்க? அடுத்து கார்ப்பரேட் ப்ரொடியூசர்ஸ் போனீங்க. கார்ப்பரேட்னா யாரு? Sun Pictures corporate, A G S corporate, Ayngaran corporate, Lyca corporate, இப்படி கார்ப்பரேட் தயாரிப்பாளரை தேடி போனீங்க. எவ்வளோ முதலீடு வந்து சன் பிக்சர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் சன் பிக்சர்ஸ்லாம் ஏன் இன்னைக்கு ஸ்டெடியாக இருக்காங்கன்னா, அவங்க நிறையா விஷயங்கள்ல டிசைடிங் அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது கரெக்டாக ஸ்ட்ராங்காக பண்ணுறாங்க. இதுதான் இவ்வளோக்குள்ளே முடிப்பீங்களா, இப்படி பண்ணுவீங்களா, எங்களோட கண்ட்ரோல் இதுதான் அப்படின்னு, எங்களுடைய டிசிப்ளின் இதுதான், இதுக்குள்ளே பண்ண முடியுமா அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டு தான் எல்லா படத்தையும் கமிட் பண்ணுறாங்க, எல்லா டேரக்டரையும் கமிட் பண்ணுறாங்க. அங்கெல்லாம் போய் இந்த மாதிரி பிரம்மாண்டங்கிற பேரில் சொன்ன பட்ஜெட்டுக்கு மேலே கொஞ்சம் மேலே ஆகிறது இயற்கை. ஆனால் பல மடங்கு மேலே கொண்டு போய் விடுறது, இப்போ ஒரு இரநூறு கோடி ஒரு பட்ஜெட் சொல்லிட்டு அது நானூறு கோடி ஆக்குறதெல்லாம் சன் பிக்சர்ஸ்ல எல்லாம் பண்ண முடியாது. அவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. அதே மாதிரி ஏஜிஎஸ் இருக்காங்கல்ல, அவங்களும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா
பட்டு சன் பிக்சர்ஸுங்கிறது ஓகே, ஏஜிஎஸ்லாம் ஆயிரம் கோடி படம் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்களா?
நிச்சயமாக பண்ணுவாங்க சார். ஏன் வந்து பிகில்லாம் அவங்க தானே பண்ணாங்க.
ஓகே, ஆனால் பிகில் ஆயிரம் கோடி கிடையாது,
அப்புறம் நான் சொல்கிறது வந்து எல்லா ஆயிரம் கோடி படங்கிறது வந்து நம்ம ஆயிரம் கோடி மட்டும் எடுத்துக்க வேணாம். ஒரு வருஷத்தில் மூணு படம் பண்ணுறாங்க, ஆயிரம் கோடிக்கு பணம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கல்ல பெரிய படங்களில்.
பெரிய படம். ம்
அப்போ வந்து அவங்க ஸ்டாண்டர்டாக பண்ணுறாங்க, அவங்க கரெக்டாக செலக்ட் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு லவ் டுடே அப்படிங்கிற படத்தில் அவங்க சாதாரண ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி பெரிய ரெவன்யூவை எடுத்துட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? சின்ன படங்களும் கொஞ்சம் பார்த்து பண்ணுறாங்க, நல்ல படங்களாக இருந்தால். அதே நேரத்தில் பெரிய படங்களும் கேர்ஃபுல்லாக பண்ணுறாங்க. எப்பவுமே ஒரு அடி எடுத்து வைக்கும்போது ஆயிரம் தடவை யோசிக்கணும் சார். இல்லைன்னா சினிமா வந்து ஒரு வாட்டி கீழே பல்ட்டி அடித்து விழுந்துட்டிங்கன்னா திருப்பி எந்திரிக்கவே முடியாது. அப்படி ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடும் சினிமா. இப்போ லைக்கா மாதிரி ஆளுங்க வந்து இப்போ லண்டனில் இருக்காங்க. சுபாஸ்கரன் பெரிய த தயாரிப்பாளர், பெரிய கார்ப்பரேட் ப்ரொடியூசர். அவர் தமிழ் சினிமாவை நோக்கி வராரு. நிறைய படங்கள் எடுத்துக்கிட்டே இருக்காரு. சின்ன படமும் எடுக்கிறாரு, பெரிய படமும் எடுக்கிறாரு, நிறைய படங்கள் எடுக்கிறாங்க. எடுக்கும்போது இப்போ லைக்காவோட சுச்சுவேஷன் என்ன? இந்தியன் டூ ஒன்று என்னாச்சு? லைக்காக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம், நே தொடர்ந்து நஷ்டம். லால் சலாம்னால எவ்வளோ பெரிய நஷ்டம். லைக்காவை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து இந்தியன் டூவில் எவ்வளோ பெரிய நஷ்டம். இப்போ வேட்டையன் எடுத்தாங்க, அதுவும் வந்து அதான் பிரேக் ஈவன் தான் கொடுத்துச்சு.
தப்பிச்சு தப்பிச்சிருச்சு.
ஆமாம், பிரேக் ஈவன் தான் கொடுத்துச்சு சார். ஒரு படம் நீங்கள் எடுக்கிறீங்க, இவ்வளோ நாள் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் செலவு பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, இன்ட்ரெஸ்ட் கட்டுறீங்க, எல்லாம் பண்ணி உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு நாலு ரூபாயாவது நிற்க வேணாமா சார்? நான் கேட்குறேங்க, நாலு கோடி இல்லை, சும்மா பேச்சுக்கு சொல்கிறேன் நான்.
நாலு கோடி.
ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க. நான் வந்து நாலு ரூபாங்கிறது வந்து அது நாலு கோடியா நாற்பது கோடியா அப்படி பேச வரல. ஒரு படம் எடுக்கிறீங்க, சும்மா ஒரு நாலு ரூபா உங்கள் பேக்கெட்டுக்கு வந்தால் தானே நீங்கள் சரி அந்த படம் எடுத்ததுக்கு சந்தோஷப்படுவீங்க. ஒன்றுமே கிடைக்கல, சரி நான் இருக்கிற இருக்கிற காசில் ஒரு பத்து ரூபா போச்சு அப்படிங்கிறதுக்கு எதுக்கு நீங்கள் படம் எடுக்க வரணும்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ, லால் சலாம், இப்படி தொடர்ந்து வந்து சிக்கல், லைக்கா வந்து இப்போ சிக்கலில் இருக்காங்க. தொண்ணூறு சதவீதம் ஆள் குறைப்பு பண்ணிட்டாங்க லண்டனில். இது உண்மையான தகவல், புரியுதா உங்களுக்கு?
ம் ம்
இதெல்லாம் இப்படி இருக்கும்போது இனி அடுத்து லைக்கா வந்து இந்தியன் டூவை இந்தியன் த்ரீயை தொடங்குவாங்களா அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு பாயிண்ட். ஏன்னா சங்கருடைய இந்தியன் டூ இப்போ கேம் சேஞ்சருக்குள்ள ரிசல்ட் ரெண்டையும் பார்த்து இந்தியன் த்ரீயை தொடங்குவாங்களா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இது ஒரு பக்கம். இப்படி லைக்காவும் நீங்கள் ஒரு வழி பண்ணி கொண்டு போய் ஒரு இடத்துல நிறுத்திருக்கிறீங்க. இப்போ எல்லா கார்ப்பரேட், இப்போ யார் சார் கார்ப்பரேட் இருக்கா நீங்கள் சொல்லுங்கள். இப்போ வந்து ரிலையன்ஸ் அம்பானி குரூப், அவங்க ரிலையன்ஸ் ரிலையன்ஸ் என்டர்டெயின்மெண்ட்டுங்கிற பேரில் தமிழ் சினிமா எடுக்கலான்னு வந்தாங்க. வந்தவங்க அப்படியே எட்டி எட்டி பார்த்தாங்க, லைட்டாக ஒன்று ரெண்டு படங்கள் எடுத்து அப்படியே லைட்டாக ட்ரையல் விட்டு பார்த்தாங்க. அதாவது நூல் விட்டு பார்க்குறதுன்னு சொல்லுவாங்கள்ல, கரெக்டாக நூல் விட்டு போ நூல் விட்டு பார்த்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹா தமிழ் சினிமா இப்படி தான், இது வந்து பிரம்மாண்டங்கிற பேரில் எதையாவது எடுக்கிறாங்க, செலவை இழுத்து விட்றாங்க, தயாரிப்பாளர் காலி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. அழகாக ஒன்றும் சத்தமே இல்லாமல் எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. துண்டை காணாம் துணியை காணான்னு ஓடுற தயாரிப்பாளர் ஆகாமல் அழகாக சத்தமே இல்லாமல் எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. ஸோ அப்போ வந்து வர்ற கார்ப்பரேட் நிறுவனம்லாம் இப்போ வந்து உங்களுக்கு இனி வர்றதுக்கு ஆள் இல்லை. இனி கார்ப்பரேட் நிறுவனம் யார் இருக்காங்க நீங்களே சொல்லுங்கள்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து இருக்காங்க,
சரி, ஆமாம், மைத்ரி எத்தனை நாள் வச்சு வச்சு விட்டு விட்டு வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ஓகே. ஆ, இன்னும் ரெண்டு பேர் சொல்லுங்கள்.
பென் ஸ்டுடியோஸ் வந்து இருக்காங்க.
ஆ சரி, அப்புறம்
ஓகே, ஃபாக்ஸ் ஸ்டார் இருந்தாங்க, இப்போ இல்லை.
சரி, அதான் இருந்தவங்கலாம் இப்போ இல்லை. அப்புறம் இப்போ இருக்கிறவங்க நாளைக்கு இருப்பாங்களாங்கிறது கேள்விக்குறி சார்.
ஓகே, பென் ஸ்டுடியோஸ் my
நீங்கள் க அதாவது நீங்கள் வந்து யோசனை பண்ணும்போதே தெரியுது சார், வேற ஆள் விட்டு எண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு தமிழ் சினிமாவில் டாப் நடிகர்கள்னா ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித், ஜெயம் ரவி, விஷாலு, சிவகார்த்திகேயன், விஜய், இது விஜய் சேதுபதி, தனுஷ், சிம்பு, இப்படி அடுத்தடுத்து அடுக்க முடியுது இல்லை. அப்படி டாப் ப்ரொடியூசர்ஸ் சொல்லுங்க, கார்பரேட் ப்ரொடியூசர்ஸ் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இப்போ சொன்ன ரெண்டு பேருமே டாப் ப்ரொடியூசர்ஸ் தான்.
இல்லைன்னு சொல்லலை.
ஆ.
ஆனால் இப்போ வேற எண்ணிக்கை எவ்வளோ இருக்கு? இப்போ ரெண்டு பேர் இருக்கீங்க, இருக்கிற நாலு பேரை அனுப்பிச்சிட்டீங்க, இப்போ ரெண்டு பேர் இருக்கிறீங்க. அந்த அந்த ரெண்டு பேரையும் அடுத்து போட்டு கோடி கும்மாளம் போட்டு எல்லாரும் சேர்ந்து அனுப்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் யாரை தேடுவீங்க? நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸை கொண்டு போய் முதல்ல முடிச்சு விட்டீங்க, அப்புறம் என்ஆர்ஐஸை முடிச்சிங்க, அடுத்து இப்போ கார்பரேட்ஸையும் முடிச்சிட்டிங்கன்னா தயாரிப்பாளர் இல்லைன்னா நீங்கள்லாம் எப்படி படம் எடுப்பீங்க?